வாழ்கவே வாழ்கவே.
நலம் பார்த்து வந்தவரை ஊரை காத்து மனவரை வாழ்த்துங்கள்.
ஆ வாழ்த்துங்கள்.
எங்க இருந்தது? எங்க போடுற மாலை?
என்ன மாலையை தெய்வத்துக்கு போட்டா?
எங்க போடுற மாலையா?
ஆமா, அங்கதான் இங்கதா அங்கதான்.
தெய்வமா எங்க இருக்குது? எங்க இருக்க இருக்க தெய்வங்க மூதேவி மூதேவி.
சரி விடுங்க.
ஏய்,
ஏய்
டேய்
தேவலோகத்திற்கு என்ன உணர்வு உணர்ச்சி
ஆமாங்க.
டேய், ஏடா லேட்டு?
இனி தினம் என்ன கால தாமதம்?
ஏய் நீ லேட்டியா?
ஏடா லேட்டு?
ஏய் நீ லேட்டியா?
டேய் நீ லேட்டு?
ஆமா நீ லேட்டியா? ஆ
என்ன கேள்வி என்ன லேட்டுன்னு உங்களுக்கு என்ன கால தாமதம்?
ஏய் கேக்குறானே சொல்லிட்டு வா.
நான் கேக்குறேன், நீ சொல்லு.
ஏய்,
என்னய்யா என்ன?
நான் நான் மட்டுமா சம்பளம் வாங்குறேன்? என்ன நீ சொல்லுப்பா.
ஏய் சொல்றா, என்ன கேக்குது லூசா இருந்தாலும் நீ சொல்லிட்டு வாடா.
என்ன கேட்கவே இல்லையா? அவரு என்ன கேட்க சொல்ல போறா?
ஏ
நான் லூஸ் உன்னை கேக்குறவன்.
ஏ யாரா வரா? என்ன வா இஷ்டமா?
என்ன உன் இஷ்டமா?
என்ன வா இஷ்டமா? ஏய் சொல்லிட்டு வாடா.
ஏய் என்னால சொல்ல முடியாது.
ஏய்
ஏய் சொல்றா என்ன?
ஏய் என்னடா என்ன?
என்ன?
ஏய் என்ன
ஏய் என்ன பண்ணா? என்ன பண்ண?
என்னடா என்ன என்ன என்ன
போத்தா.
அவன் அவன் அவன
ஏண்டா ஒரு தேவேந்திரனா தெரியலையா?
ஏய்,
நான் அவனை பேசிக்கிறேன். புரியா கூறுகிறாரியா? ஏய் நீ ஏன் கூறுகிறா? ஏன் கூறுகிறா? அம்மா ஏய் சரிங்கய்யா.
கைங்க தான் அவனை விட அவனை அப்புறம் கேக்குறேன், நீ சொல்லு என்ன காலதாமதம்?
ஆ ஓ என்ன கேட்டா?
எனது முன்னதாக வரக்கூடிய உணர்ச்சி இது தினம் என்னடா காலதாமதம் சொல்லு.
ஆ உட்காருங்க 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 சொல்றேன். ஏங்க அட போங்க பாரு, அரசாங்கத்தோட வேக வேகமா வந்து பாரு. வர வழியில ஒரு பெரியவரிய என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு. ஆ
தேவலோகத்துக்கு ஓடி வரும்போது வழியில ஒரு வயதான பெரியவர், வயசானவர், கிழவ உன்னை பார்த்து ஒரு கேள்வி.
ஆ ஆ ஆ ஆ ஆ உன்னை மாதிரி கேய போய் ஒரு கேள்வி கேட்டாரு. அண்ணா கேள்வி கேட்டாரியா? என்ன கேள்வி கேட்டாரியா?
என்ன கேட்டியா?
நாலு கேள்விக்கு இருபத்தி ஒன்பது மா வரணுமா?
ஏய் ஏய் நாலு கேள்விக்கு இருபத்தி ஒன்பது மா வரணுமா?
ஆ அதற்கான கேள்வி பதிலும் அதுல அடங்கி இருக்குன்னாக்கா.
ஆ ஏய் ஆ சொன்னியா?
ஆ சொல்லிட்டு வந்தனே.
எப்படியா?
எப்படியா?
முத கேள்வி என்னது? உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எங்க வீட்டுல நாங்க ஆறு பேர் இருக்கிறோம்.
ஆறு பேருக்கு எவ்வளவு அரிசி போட்டா சாப்பாடு சரியா இருக்கும்?
ஆறு பேருக்கு எங்களுக்கு ஒன்றரை கிலோ அரிசி போட்டா போதுமான சாப்பாடு.
ஒன்றரை கிலோ போதும். விருந்தாடி ஒரு அஞ்சு பேர் சேர்த்து வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
அந்த அரிசி அவங்களுக்கு பத்துமா?
டேய் டேய் டேய், ஆறு பேரு செய்யற சாப்பாட்டை அஞ்சு பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க.
ஆமா சேர்ந்து வந்துட்டாங்க.
அவங்களுக்கு மொத்த சாப்பாடு பத்துமான்னு கேக்குறேன்.
ஆ கேக்குறேன்.
அது எப்படிடா பத்தும்?
ஏ பத்துமா?
பத்தாது, பத்தாதுடா.
ஏய் பத்துமாங்க.
ஏ என்னைக்கு இது ஒரு பத்துமா?
ஆ
அடடே, என்னைக்குல பத்துமா?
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 ஆ ஆ ஆ ஆ ஆ
உன் வீட்டுல எலி, என் வீட்டுல பூனை, இந்த பூனை அந்த எலியை பிடிக்க அஞ்சுமா?
டேய் டேய் டேய், எலியும் பூனையும் ஒரே வீட்டு இருந்தா பிடிக்கும்.
என்ன? ஆ ஆ ஆ ஆ டேய் ஏங்க உங்க பாப்பா அஞ்சுமா கேட்கல, அஞ்சுமா
உன் வீட்டை ஒண்ணு, என் வீட்டை ஒண்ணு, அது எப்படி பிடிக்கும்? அது அஞ்சாது. டேய், எலி பிடிக்க அடே எண்ணிக்கை அஞ்சுமா, அது ஒரு பத்து, இது ஒரு அஞ்சு, பதினஞ்சு.
எண்ணிக்கையில ஐந்துமா? ஆ ஐந்துமா? ஆ அஞ்சு பதினஞ்சு. இந்த வழிய ஒரு முடவன் நடந்து போறான்.
நடந்து போறான்.
உயரமான மரத்துல தேன் கட்டிங்குது.
தேனு
அந்த முடவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
டேய், உயர்ந்த இடத்துல தேன் இருக்குது.
ஆ
தண்ணியில் நடந்து போறான் ஒரு முடவன்.
ஆமா.
அந்த தேனு அந்த மடவனுக்கு எட்டுமா?
ஆ ஏய் எட்டுமாங்க.
எட்டாது.
ஆமா, இது ஒரு எட்டு இது. நான் என்னைக்கு நான் எட்டுமா எம்மால பேர் எட்டுமா எட்டுமான்னு.
டேய் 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 ஐயா நீ மாட்டாங்க, உக்காருங்க.
வா, அப்படி வா, உட்காரு.
போடு.
உக்காரு.
மழை வந்து அது போட்டு
ஏங்க ஆமா, நான் எதில் விட்டேன்?
எட்டுமா எட்டுமா.
டேய் டேய், எட்டுமா?
எட்டுமாண்ணா? எட்டுமா? அடுத்த கேள்வி. நான் சொல்றேன்னு அடிக்கூடாது, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சக்கூடாது. சும்மா பேச்சு வாக்கு சொல்றேன் நான்.
சொல்லு சொல்லு சொல்லு.
அடிச்சக்கூடாதுன்னா என்ன கதைக்கு சொல்றேன் நானு, அடிக்கூடாதுன்னா.
நான் ஏன் அடிக்கிறேன்? கதைக்கு தாண்டா.
Silent, silent,
கடைசி கேள்வி என்னன்னா, உன் மாடி தேவடியா?
என் பொண்டாட்டி தேவடியா?
ஏன் தப்பா நினைச்சுக்காத, நான் பேச்சு வாக்கில் சொல்றேன். உன் மாடி தேவடியா? கதைக்கு கதைக்கு
ஏன் கதைக்கு உன் பொண்டாட்டி இருக்கக்கூடாதா?
கதை வராது, பதில் வராது, இப்படிதான் வராது. கதைக்கு உன் மாடி தேவடியா, என் மாடி பத்தினி.
பெண் குலத்தில் பொன் விளக்கு.
ஆ
கண்ணால உத்து பார்த்தல மகன் அங்கே பத்தி எரிஞ்சு சாப்பிடா போட்டு.
ஒரு நாளைக்கு கூட்டா நான் எரியுதான்னு பாக்குறேன். என்ன
ஏன் அந்த கதை விளக்கத்துக்கு உன் பொண்டாட்டி இருக்கக்கூடாதான்னு?
வராதுன்றான். அப்படின்னா பதில் வராது.
வராது.
இப்ப என் மாடி பத்தினியா?
பத்தினி
சைலன்ஸ்.
silent, silent.
என் மாடி பத்தினியா?
பத்தினி
உன் மாடி யாருப்பா?
கதைக்கு உண்மையிலே இல்ல.
கதைக்குடா, கதை கதைக்கு.
ஏன் பொண்டாட்டி?